ஏசாயா 40:31 கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல உங்கள் சட்டைகளை அடித்து எழும்புவீர்கள் என்றும், நீங்கள் ஓடினாலும் இளைப்படைவதில்லை என்றும், நடந்தாலும் சோர்ந்து போவதில்லை என்றும் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அறிவிக்கிறார். நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறீர்களா? அதிகாலையில் எழுந்து அவருடைய வசனத்திற்கு காத்திருக்கிறீர்களா? அப்படியானால் அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் நல்லவராயிருக்கிறாராம். இவ்வுலகத்தில் உள்ள பாடுகளும் தொல்லைகளும் உங்களை சோர்ந்து போக பண்ணும் பொழுது ஏசாயா 40:29 படி உங்களுக்கு புது பலன் கொடுத்து கழுகுகளைப் போல உங்கள் சட்டைகளை விரித்து எழும்ப பண்ணும்படி செய்கிறார். சோர்ந்து போகாமல் உங்களை பாதுகாக்கிறார், உங்களை ஆசிர்வதிக்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.